தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார் என்கின்ற தலைப்பின் கீழ் இன்று தேவ வசனங்களை கேட்கப் போகிறோம், தியானிக்கப் போகிறோம். ஒரு கப்பலிலே நிறைய பேர் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். காற்று அலை மிகுந்து இருந்த காரணத்தினாலும் கடல் சீற்றம் அதிகமாய் இருந்த காரணத்தினாலும் இரண்டு கப்பல்கள் மோதிக்கொண்டு இவர்கள் பயணம் செய்த கப்பல் உடைந்து எல்லோரும் மூழ்கி மரித்து போய்விட்டார்கள். ஒரு வாலிபன் இயேசுவை மிகவும் நேசித்தவன், இயேசுவின் மேல் மிகவும் பிரியமாய் அன்பாய் ஆசையாய் இருந்தவன், அவனும் தண்ணீரில் மூழ்குகிறான். அவனுக்கு நல்ல நிகழ்வு என்னவென்றால், அவன் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டு ஒரு கடற்கரை ஓரமாய் இருக்கின்ற ஒரு தீவு போன்ற இடத்திலே அவன் கரை சேர்கிறான். மரத்துண்டுகளை பிடித்து, கப்பலில் உடைந்த மரத்துண்டுகளை எல்லாம் பிடித்து இரு கைகளிலும் உடலிலும் அணைத்து கொண்டிருந்த காரணத்தினாலே அவன் தப்பினான். அந்த கடற்கரையிலே ஒதுங்கி இருந்த அவனுக்கு எழுந்து பார்க்கிறான். தென்னை மரம் இருக்கிறது, செடி இருக்கிறது, பழங்கள் இருக்கிறது, மனிதர்கள் இல்லை. அவனுக்கு பேசக்கூட ஒரு துணை இல்லை. மிகுந்த வேதனைக்குள்ளாகி, ஆண்டவரே இப்படி செய்து விட்டீரே என்று சொல்லுகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னோடு பயணித்தவர்கள் எல்லாம் மரித்து போய்விட்டார்கள், உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. நான் என்ன உண்பேன், பசிக்கிறது என்று கேட்ட பொழுது அருகில் உள்ள தென்னை மரத்தை பார்த்தான். அது குட்டை மரமாய் இருந்த காரணத்தினாலும் இளநீர்கள் தேங்காய் அதிகமாய் இருந்த காரணத்தினாலும் அந்த இளநீரை பீத்து குடித்து கடல் நீரை குடிக்க முடியாதல்லவா, தன் தாகத்தை அடக்கினான். பசி எடுக்கிறது. கரையோரம் வருகிற மீன்களை பிடித்து அவைகளை உண்ணுகின்றான்.
கல்லை வைத்து உராசி தீயை மூட்டி அந்த மீன்களை தீயிலே சுட்டு உண்டு கொண்டே காலத்தை கழிக்கிறான். ஆனால் அவன் ஜெபிப்பதை தினந்தோறும் விடவே இல்லை. முழங்கால் படியிட்டு காலையிலும் இரவிலும் ஜெபித்து அந்த கடற்கரை மணலிலே படுத்து உறங்கி விடுவான். ஒரு நாள் அவன் யோசித்தான், நாம் எப்படியே மணலிலே படுப்பதற்கு பதிலாக ஒரு குடிலை உண்டாக்குவோம். நாம் கொண்டு வந்த மரங்கள் எல்லாம், கப்பலின் மரங்கள் எல்லாம் ஒதுங்கி இருக்கிறார்களா என்று சொல்லி அதை எல்லாவற்றையும் வைத்து அவன் இருப்பதற்கு ஒரு குடிலை உண்டாக்கினான். அந்த குடில் பார்ப்பதற்கு அழகாயிருந்தது. குடிலிலே படுத்து உறங்கினான். இப்படியே அவன் காலம் செல்ல செல்ல காலை ஜபம், மதியம் ஜபம், இரவு ஜபம். இவன் நினைத்தான், இவன் வாழ்க்கை முடிந்து போய்விட்டது, இந்த கடற்கரையிலே என் வாழ்வை கழிக்க வேண்டுமோ, நான் என் உறவினரையோ உலகத்தாரையோ இனி பார்க்கவே முடியாதா என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் தீயை மூட்டி, அந்த மூட்டிய தீயை அவன் குடிலுக்கு அருகே வைத்துவிட்டு மீனை பிடிக்க செல்கிறான். மீன் பிடித்து வந்து பார்க்கும் பொழுது அவன் குடில் முற்றிலுமாக எரிந்து நாசமாய் போய்விட்டது. எரிந்து கொண்டிருக்கிறது, கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அவன் வேதனையிலே அந்த மீனை சுட்டு தின்று உறங்கிவிட்டான். எனக்கு ஏன் இந்த சோதனை? நான் கட்டி உண்டாக்கிய குடிலும் எரிந்து போய்விட்டது. ஆண்டவரே, நான் உன் மீது மிகவும் கோபமாயிருக்கிறேன். என்னை காப்பாற்றினீர், இல்லை என்று சொல்லவில்லை. என் தாகத்திற்கு இளநீரை கொடுத்தீர், இல்லை என்று சொல்லவில்லை. நான் புசிக்க மீனை கொடுத்தீர், இல்லை என்று சொல்லவில்லை. எரிந்த குடிலும் எரிந்து கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறதே என்று அழுது அழுது உறங்கி போய்விட்டான். அடுத்த நாள் காலை பார்க்கும் பொழுது அவன் படுத்து கொண்டிருக்கின்ற இடத்திற்கு அருகே ஒரு கப்பல் நின்று கொண்டிருக்கிறது. அந்த கப்பலின் தலைவன் இறங்கி வந்து, இவனை வா, உன்னை கொண்டு போக வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது, ஐயா, நான் உங்களை அழைக்கவே இல்லையே. இல்லை, நீ எனக்கு சிக்னல் கொடுத்தாதான் நான் வந்தேன். இல்லைங்கய்யா, ஒன்றுமே கொடுக்கலையா, சிக்னலே கொடுக்கல. நான் அழுது புலம்பி டயர்டாக படுத்து தூங்கிட்டேயா, இந்த தெய்வம் கூட என்னை காப்பாற்றவில்லை என்று சொல்லும் பொழுது அவர் சொன்னார், நாங்கள் கப்பலில் சென்று கொண்டிருக்கும் பொழுது எங்கேயாவது கொழுந்து விட்டு எரிந்தால் அந்த இடத்தை ஒரு சிக்னலாய் சமிக்கையாய் நாங்கள் உணர்ந்து கொண்டு அங்கு போய் அவர்களை காப்பாற்றுவது வழக்கமாயிருக்கிறது. அப்படியாக கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்த இந்த நெருப்பை பார்த்து, நீ எனக்கு சமிக்கை கொடுக்கிறாய், காப்பாற்றுங்கள் என்று கொடுக்கிறாய் என்று தான் இங்கு வந்தேன் என்று சொன்னான். அவனுக்கு தெரிந்து போய்விட்டது, அருள்நாதர் இயேசு தீயின் மூலமாக இந்த கப்பல் தலைவனை அழைத்து கொண்டு வந்து தன்னை ரட்சித்திருக்கிறார் என்று உணர்ந்து கொண்டு, ஐயா மிகவும் நன்றி, நான் ஆண்டவனை தூஷித்திருக்கிறேன், ஆனால் ஜெபிப்பேன், 3 வேளை ஜெபிப்பேன், எப்படியாவது எனக்கு சகாயம் வரும், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கையில் நான் இருந்திருக்கிறேன் என்று சொன்னான். கடற்கரை எட்டிய பிறகு வேத புத்தகத்தை எடுத்து வாசிக்கிறான். எரேமியா 29:11, For I know the plans for you, declares the Lord. Plans to prosper you, not to harm you. Plans to give you hope and future. உனக்காக திட்டங்களை நான் தீட்டி வைத்திருக்கிறேன். அந்த திட்டங்கள் நீ விழுந்து விட வேண்டும் என்று அல்ல, உன்னை எழுப்ப வேண்டும், உனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்க வேண்டும் என்று திட்டங்களை வைத்திருக்கிறேன் என்ற வசனம் வரும்பொழுது அவன் மிகவும் உற்சாகம் அடைந்தவனாய், முடிந்து விட்டது என்ற வாழ்க்கை முடியவில்லை, அற்புதமாக காப்பாற்றப்பட்டேன் என்று சொல்லுகிறான். Proverbs 16:9, நீதிமொழிகள் 16:9, The heart of men plans his way, but the Lord establish his step. மனிதனுடைய இருதயம் தன்னுடைய நினைப்பை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் திட்டமோ உங்கள் ஒவ்வொரு அடியையும் உங்கள் ஒவ்வொரு பாதத்தின் அடியையும் பத்திரமாக கொண்டு போக வேண்டும் என்கின்ற சிந்தனையுடையதாக இருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 55:8-9, Book of Isaiah chapter 55 verse 8 to 9. Follow God's plan, not yours. கர்த்தருடைய திட்டங்களை அறிந்து செயல்படுங்கள், உங்களுடைய திட்டம் அல்ல. நான் கூட வாழ்க்கையில் தடுமாறி இருக்கிறேன். தடுமாறும் பொழுது என் தடுமாற்றத்திலே செல்லலாமா என்று இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுவார், இது உன் வழி அல்ல, உனக்கு சந்தோஷம் கொடுக்கலாம், உனக்கு இன்பம் கொடுக்கலாம், இது உன் வழி அல்ல, நான் உனக்கு வேறு வழியை ஏற்படுத்தி இருக்கிறேன் என்று தெய்வம் சொல்லுவார். Proverbs 19:21, நீதிமொழிகள் 19:21 இவ்வாறு சொல்லுகிறது. Many are the plans in a person's heart. மனிதனுடைய இருதயங்கள் நிறைய திட்டங்கள் இருக்கிறன. But it is the Lord purpose that prevails. ஆனால் ஆண்டவருடைய திட்டமே முடிவிலே ஜெயத்தை கொடுக்கிறார். ஒருவேளை நீங்கள் கூட வாழ்க்கையில் சோர்ந்து போயிருக்கலாம். இந்த ஜூன் மாதம் எனக்கு எப்படி இருக்கும் என்று கலங்கி போயிருக்கலாம். அருள்நாதர் இயேசு இந்த வாரத்தின் முதல் நாள் திங்கட்கிழமையிலே உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிற தெய்வ செய்தி, கர்த்தர் உனக்காய் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். எவ்வாறு இந்த வாலிபனுக்கு ஆண்டவர் ஒரு வழியை காண்பித்து அவனுக்கு திரும்ப வாழ்வை கொடுத்தாரோ, அதே போன்று நீங்கள் உங்கள் வழியை இழந்திருந்தால் ஆண்டவர் திரும்ப உங்களுக்கு வழியை கொடுப்பார். ஒருவேளை உங்கள் வேலையை இழந்திருந்தால் ஆண்டவர் திரும்ப உங்கள் வேலையை கொடுப்பார். ஒருவேளை உங்கள் கர்ப்பத்தின் கனி அடைக்கப்பட்டிருந்தால் ஆண்டவர் கர்ப்பத்தின் கனியை திறப்பார். ஒருவேளை நீங்கள் துக்கித்திருந்தால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஒருவேளை வீடு கட்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பீர்களே ஆனால் உங்கள் கையின் பிரயாசத்தில் வீடு கட்டுவீர்கள். ஒருவேளை நோயினால் நோக்காடுகளால் அவதிப்பட்டு கொண்டிருப்பீர்களே ஆனால் இந்த இயேசு உங்களுக்கு தயவு செய்வார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் இன்று உங்களுக்கு சொன்ன முதல் கருத்துக்களையும் தயவு செய்து தியானித்து பாருங்க, வாசித்து பாருங்க. நேரம் யாருக்குமே இருக்காது. நேரத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. இனிமேல் டைம் கிடைச்ச ஆண்டவருடைய செய்தியை கேட்குறேன், ஆண்டவர் செய்தி படிக்கிறேன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. அது ஆண்டவருக்கு பிடிக்காது. ஆண்டவரா காமமா என்றால் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், காமத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். இயேசு காமத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. அவர் மனிதராய் இருந்த காலத்திலே காமத்தை கண்ணோக்கி பார்த்ததே இல்லை. நீங்களும் நானும் இயேசுவின் சீடர்கள் என்று சொல்லுவோமே ஆனால் காமத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு வாலிபனே, வாலிப தங்கச்சியே, ஆண்டவருக்கு ஒப்பு கொடு. கர்த்தர் உனக்காய் யாவரையும் செய்து முடிப்பார். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. பிறருக்காக ஜெபியுங்கள், ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்பார். God bless you all.